வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பட்டப்படிப்புகளை ஆரம்பிக்க உள்ள மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. அஞ்சல் துறையை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு சென்ற அதிக வருவாயை ஈட்ட எதிர்பார்ப்பு. வானிலையில் ஏற்பட உள்ள திடீர் மாற்றம். உக்ரைனுடன் யுத்த நிறுத்தம் புடின் விதித்துள்ள நிபந்தனை. இனி விரிவான செய்திகள். பட்டப்படிப்புகளை ஆரம்பிக்க உள்ள மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. அதன்படி பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கல்வி அமைச்சின் அறிவிப்பில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து பட்டங்களை வழங்கும் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதில்லை. எனவே பட்டப்படிப்புகளை தொடங்குவதற்கு முன்னர் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை முறையாக விசாரிக்க வேண்டும். அத்தகைய உள்ளூர் நிறுவனத்திற்கும் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்திற்கும் இடையே செல்லுபடியாகும் ஒப்பந்தம் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். அத்துடன் வெளிநாட்டு பல்கலைக்கழகம் கொமன்வெல்த் பல்கலைக்கழக ஆண்டு புத்தகத்தில் அல்லது உயர்கல்வி தரவுத்தளத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய வேண்டும். உள்ளூர் நிறுவனத்தில் இளங்கலை படிப்புகளுக்கு போதுமான வசதிகள் உள்ளதா என்பதையும் உள்ளூர் நிறுவனம் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் நேரடி பதிவுக்கான வசதிகளை வழங்குகிறதா என்பதையும் உறுதி செய்து தெரிந்து கொள்ளுங்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளது. நாட்டின் அஞ்சல் துறையை சர்வதேச மட்டத்திற்கு கொண்டு சென்று அதன் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் அரசாங்கத்தினால் புதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முத்திரை ஊக்குவிப்பு திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் 10 வருடங்களை இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து அஞ்சல் நிலையங்களின் வளங்கள் மற்றும் வசதிகளை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். இன்று நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, மொனராகலை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனுடன் போர் நிறுத்தத்துக்கு நிபந்தனைகளின் அடிப்படையில் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவிக்கையில், உக்ரைனுடன் குறுகிய கால தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு தயார், அதற்கான பேச்சுக்கு தயார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமைதிக்கான இறுதி தீர்வை நோக்கி செல்வதாக இருக்க வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். இறுதி போர் நிறுத்த ஒப்பந்த விதிகளின் தெளிவான புரிதல் இருக்க வேண்டும். அமைதி பணிகள் எந்தெந்த நாடுகள் பங்கு வகிக்கும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் புடின் நிபந்தனையை விதித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.